சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. கந்தர் சஷ்டி விரதம் இரண்டாம் நாள் ரொம்ப அருமையாக நம்ம முருகர் நம்மளோடு இருந்து இந்த விரதத்தை நல்ல முறையில் செய்யறதுக்கும், அதே சமயத்தில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா காலையிலேயே நான் முருகருக்கான அபிஷேகங்கள் எல்லாத்தையும் வீட்டிலேயே செஞ்சாச்சு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களான பால், பழம், தேன், அதோட மஞ்சள், மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒத்த படையில் வர மாதிரியான அபிஷேக பொருட்களை எடுத்து நீங்கள் அபிஷேகம் செஞ்சுக்கோங்க. அபிஷேகங்கள் எல்லாம் முடித்து ரொம்ப அழகாக அலங்காரங்களையும் முடித்து வேலுக்கான அபிஷேகமும் முடித்து போற்றிகள் அனைத்தையும் படித்து முடிச்சாச்சுங்க. கந்தர் சஷ்டி கவசம் கண்டிப்பாக படியுங்க. இன்றைக்கி இரண்டாம் நாளில் பார்த்திங்கன்னா கந்தர் சஷ்டி கவசம் நான் படிச்சுட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல், வேல் போற்றி எல்லாத்தையும் நான் படித்து முடிச்சுட்டேன். எனக்கு ரொம்ப மன நிறைவாக இன்றைக்கி என்னுடைய நாள் ஸ்டார்ட் ஆகிருக்குது. நம்ம முருகர்கிட்ட எப்போவுமே இது வேணும் அது வேணும்னு கேட்குறத விட முருகா உம்முடைய அருள் வேணும் அப்பா என்று கேளுங்கள். நம்மளுக்கு எல்லா நன்மைகளையும் அவர் பார்த்து நம்மளுக்கு எல்லாத்தையுமே அருள் புரிவார். அந்த நம்பிக்கையோடு நம்ம மந்திரங்களையும் சொல்லுவோம். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் நல்ல பலன் இருக்கிறது. நம்ம விரதம் இருந்து இந்த நாளில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் நம்மளுக்கு சகல ஐஸ்வர்யத்தையும் தரட்டுங்க. கண்டிப்பாக நம்பிக்கையோடு விரதம் இருந்து நீங்கள் இந்த கந்தர் சஷ்டி நன்னாளில் முருகர்கிட்ட நல்ல முறையாக நீங்கள் எல்லாத்தையும் வேண்டி வழிபாடுகள் கண்டிப்பாக செய்யுங்க. இன்னைக்கான வேல்மாறல் பாடல் பார்த்தீங்கன்னா, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சினத்தவுணர் எதிர்த்தரணர் களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மூதும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெறிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. சர்க்கோண கோலமிட்டு நம்ம அதில் முருகரை வச்சு வழிபாடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக எல்லாருமே சர்க்கோண கோலமிட்டு முருகர் அதில் வச்சு வழிபாடு பண்ணுங்க இந்த கந்தர் சஷ்டி நன்னாளில். முருகர் போற்றியில் சிலதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓம் அழகா போற்றி, ஓம் அறிவே போற்றி, ஓம் அரண் மகனே போற்றி, ஓம் அயன்மால் மருகா போற்றி, ஓம் சக்தி வேலவா சரவணா போற்றி, ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி, ஓம் பன்னிருகை வேலவா போற்றி, ஓம் பவளவாய் சிரிப்பழகா சிரிப்பு பாலகா போற்றி போற்றி. கந்தர் சஷ்டி நன்னாளில் எல்லாருடைய வேண்டுதலையும் முருகர் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். நீங்கள் விரதமிருந்து உங்களால் முடியும் அளவிற்கு நீங்கள் மந்திரங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிட்டும் என்ற நம்பிக்கை கண்டிப்பாக வைத்து நீங்கள் மந்திரங்களை சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.